எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Study with Kayal channel. போன வீடியோவில் ஜிகேவோட புக் ப்ரூஃப் பார்த்துருந்தோம், TNPSC Group four. இந்த வீடியோட அதோட கண்டினியூஷன் பார்ட் டூ வீடியோ பார்க்கலாம் வாங்க. பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர். ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எட்நூற்றி ஐந்து வரை ஜூலை முப்பத்தி ஒன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்காக எதிராகவே போராடினார் அப்படி கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா option C one and two மட்டும் தான் கரெக்டு. இது வந்து லெவன்த் ஹிஸ்ட்ரியில் பேஜ் நம்பர் த்ரீ ஒன் ஃபோரில் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்ற லெசனில் இருக்குது. தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர்களில் ஒருவர். ஸோ இது ரெண்டு மட்டும் தான் கரெக்டு. இந்த தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக அவர் போரிட்டு இருக்க மாட்டார், கம்பெனிக்கு எதிராக, அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக தான் போரிட்டு இருப்பார். பிரெஞ்சுக்காரங்க கிட்ட வந்து அவர் வந்து பயிற்சி வந்து கற்றுட்டு இருப்பார். சரிங்களா? ஸோ தேர்ட் ஒன் வந்து தப்பு. அடுத்ததான் கீழ்காணும் எந்த மாநிலங்கள் பொதுவான உயர்நீதிமன்றத்தை பெற்றுள்ளனன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து tenth standard page number two eighty ஒனில் சோஷியல் சயின்ஸ் புக்கில் இருக்குது, மாநில அரசு அப்படின்ற டாப்பிக்கில். பஞ்சாப் மற்றும் ஹரியானா அப்படின்றதா கரெக்டான ஆன்சர். பஞ்சாப், ஹரியானா மற்றும் யூனியன் பிரதேசமான சண்டிகர் ஆகிய பகுதிகளுக்கு சண்டிகரில் உள்ள உயர்நீதிமன்றம் பொது உயர்நீதிமன்றமாக உள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மூணு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரே உயர்நீதிமன்றம் தான், அது வந்து சண்டிகரில் இருக்குது. அடுத்ததாக அரசமைப்பு சட்டத்தின்படி மூன்று அடுக்குகளை கொண்ட பஞ்சாயத்து ராஜ் அமைப்பினை பொறுத்துகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் ஏ கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. லெவன்த்து ஸ்டாண்டர்ட் பொலிட்டிக்கல் சயின்ஸில் பேஜ் நம்பர் டூ ஃபார்ட்டி டூவில் உள்ளாட்சி அரசாங்கங்கள் அப்படின்ற லெசனில் இருக்குது. இந்த கொஷின் வந்து பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாகவும் கொடுத்துருக்காங்க, as well as book book back கொஷினாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து படித்து வச்சுக்கோங்க. எல்லா லெசனுமே இருக்கிற பின்னாடி இருக்க புக் பேக் கொஷின் கண்டிப்பாக நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. அதுலேருந்து மோஸ்ட்லி அப்படியே எடுத்து கேட்குறாங்க, இந்த கொஷினுமே அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. அடுத்ததாக தொழிலாளன், அதாவது ஒர்க்கர் அப்படின்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் வந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படின்ற லெசனில் இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து மா சிங்காரவேலர். தொழிலாளி வர்க்கத்தின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதற்காக தொழிலாளன் என்ற பத்திரிகையை வெளியிட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது புக்கில் இருந்து அப்படியே அந்த காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி ப்ராக்கெட்டில் இருக்க அந்த ஒர்க்கர் அதெல்லாம் எல்லாமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. நிறைய கொஷின் அப்படி தான் புக்கிலேருந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணியிருக்காங்க. நகராட்சி நிர்வாகத்தின் முதன்மை நிர்வாக அலுவலர் யார்? இந்த question ninth standard social science புக்கில் பேஜ் நம்பர் டூ நைன்டி த்ரீல இருக்குது, உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற லெசனில். இதுக்கான ஆன்சர் நகராட்சி ஆணையர்.
ஒரு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் வாழும் பகுதி நகராட்சி எனப்படும். நகர சபை தலைவர் மற்றும் பகுதி உறுப்பினர்கள், அதாவது கவுன்சிலர் வந்து மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. அவர்களது பதவிக்காலம் ஐந்தாண்டுகள். இந்நகராட்சியை நிர்வாகம் செய்ய ஒரு நகராட்சி ஆணையர் அரசால் நியமிக்கப்படுகிறான்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா வரலாற்றில் சிறந்த சொற்பொழிவுகளில் ஒன்றான எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் வந்து Martin Luther King. Eleventh standard சிறப்பு தமிழ் புக்கில் வந்து நான் வந்து பார்த்தேன் இதை. பேஜ் நம்பர் ஒன் டுவெண்ட்டி ஒனில் பேச்சுக்கலை அப்படின்ற லெசனில் இருக்குது. இதில் வந்து மார்ட்டின் லூதர் கிங் பற்றி கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து எனக்கு ஒரு கனவு இருக்கிறது என்ற உரை மிகச்சிறந்த உரையாக இன்றளவும் போற்றப்படுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக எந்த ஆண்டு இந்திய அரசால் முதல் செம்மொழியாக தமிழ் மொழி அறி அறிவிக்கப்பட்டது? Two thousand four tenth standard social science புக்கில் page number two fifty nine இந்திய அரசியலமைப்பு அப்படின்ற லெசனில் இருக்குது. இது ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தான் அறிவிச்சிருப்பாங்க. தமிழ் வந்து ஃபஸ்ட்டு அறிவிச்சிருப்பாங்க ரெண்டாயிரத்தி நாலில். அப்புறம் சான்ஸ்கிரிட், சமஸ்கிருதமும் தெலுங்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைனாக, அதாவது சம் சான்ஸ்கிரிட் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில், தெலுங்கு ரெண்டாயிரத்தி எட்டில், கன்னடமும் ரெண்டாயிரத்தி எட்டில், மலையாளம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா ரெண்டாயிரத்தி பதினாலு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த எக்ஸாமில் தெலுங்கு ஒடியாவை பற்றி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது, அதனால் பார்த்துக்கோங்க. அடுத்தது மனித உரிமை நாள் கொண்டாடப்படுவது டிசம்பர் பத்து. நைன்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் டூ செவன்ட்டியில் மனித உரிமைகள் அப்படின்ற லெசனில் இருக்குது. இது ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷன். மனித உரிமை நாள் வந்து ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் பத்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. அடுத்ததா அரசியமைப்பின் இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது உறுப்பின்படி ஒரு அதிகாரத்தை மாநில பட்டியலிலிருந்து ம மத்திய பட்டியலுக்கு வந்து நாடாளுமன்றம் மாற்ற முடியும். தேசிய நலன் கருதியே நாடாளுமன்றம் மாற்றத்தை செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ரெண்டுமே கரெக்டு தான். Twelfth standard page number twenty எயிட்டில் பொலிட்டிக்கல் சயின்ஸ் புக்கில் சட்டமன்றம் அப்படின்ற லெசனில் இருக்குது. உறுப்பு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பதின் படி மாநிலங்களவை மத்திய பட்டியலில் மாநில பட்டியலில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அதிகாரங்களில் நாடாளுமன்றம் சட்டமியற்ற அதிகாரம் அளிக்க முடியும். நாடாளுமன்றம் வந்து சட்டமியற்றி அந்த மாநில பட்டியலை வந்து மத்திய பட்டியலுக்கு கொண்டு வர முடியும். இதுக்கு காரணம் என்னன்னா, நான் இது ஃபர்ஸ்ட் கூற்று கரெக்டு அப்படின்னாலே செகண்ட் கூற்று கண்டிப்பாக கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா தேசிய நலன் கருதி தான் அதை வந்து மாற்றிருப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால ரெண்டுமே வந்து கரெக்டு. அடுத்து விஜயநகர பேரரசில் அதி அறிமுகமான டேஷ் நாணயம் பக்கோடா, அதாவது தங்கம். இது வந்து eleventh standard history page number three லெவனில் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள் அப்படின்ற லெசனில் இருக்குது. இதுவும் ஒரு பாக்ஸ் இன்ஃபர்மேஷனாக விஜயநகரத்தில் அறிமுகமான தங்க நாணயம் பக்கோடா எனப்பட்டது. ஐரோப்பிய வணிகர்கள் இந்தியாவிற்கு வந்த காலகட்டத்தில் இப்பணம் செல்வாக்கு பெற்று விளங்கியது சொல்லிட்டு அந்த அவங்களோட தங்க நாணயத்தை பற்றி கொடுத்துருப்பாங்க. பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் விட்டுற விட்டுறாதீங்க, படிச்சுக்கோங்க. அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள குழுக்களை கால வரிசைப்படி எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா நைன்த்து ஸ்டாண்டர்ட் சோஷியல் சயின்ஸ் புக்கில் பேஜ் நம்பர் டூ நைன்ட்டியில் உள்ளாட்சி அமைப்புகள் அப்படின்ற லெசனில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு கலர்ஃபுல்லாக வந்து இந்த ப பல்வந்தராய் மேத்தா குழு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அசோக் மேத்தா குழு, இதோட இயர்ஸ்லாம் வந்து கிளியராக கொடுத்துருப்பாங்க. கண்டிப்பாக இதை படித்து வச்சுக்கோங்க. நிறைய போன எக்ஸாம்லலாம் வந்து இதுக்கான இயர்ஸ் கேட்டாங்க. இன்றைக்கி இந்த எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஆர்டர் வைஸாக பொறுத்துக்க அப்படின்னு கேட்டுட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு எக்ஸாமில் வந்து வேறு மாதிரியும் கேட்கலாம். அதனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறது, பாக்ஸில் இருக்கிறது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ட் த்ரீ பார்க்கலாம். Thank you so much.